ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. செப்டம்பர் பதினான்காம் தேதிக்குள் ஆதாரில் மறக்காமல் இதை செஞ்சிடுங்க. செய்தியை முழுமையாக கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் அரசு துறை சம்பந்தமான அனைத்து சேவைகளுக்கும் ஆதார் கார்டு முக்கியமான ஆவணமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் வங்கி சம்பந்தமான பணிகள், சிம் கார்டு வாங்குவது போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கும் ஆதார் அட்டை அவசியம். ஆதார் கார்டை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் வழங்கி வருகிறது. மேலும் இதில் உள்ள அடிப்படை தகவல்களை ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கு ஒரு முறையும் புதுப்பிக்க வேண்டும் என இந்த ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஆதார் கார்டு வழங்கப்பட்ட தேதியில் இருந்து பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதில் உள்ள தகவல்களை புதுப்பிக்க வேண்டும். ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிப்பதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினான்கு. இந்த காலக்கெடுக்குள் மை ஆதார் போர்ட்டலில் ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் செய்து கொள்ளலாம். அடிப்படை விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு இலவசமாக ஆதாரை அப்டேட் செய்ய முடியாது. கட்டணம் செலுத்தியே புதுப்பிக்க முடியும். மேலும் ஆதார் மையங்களில் நேரடியாக சென்று புதுப்பிக்கும் போது சேவை கட்டணமாக ரூபாய் ஐம்பது செலுத்த வேண்டும். Passport, PAN card, ration card, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அட்டை, தொழிலாளர் அட்டை, பள்ளி கல்லூரி மதிப்பெண் சான்றிதழ், திருமண சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களை வைத்து ஆதாரை புதுப்பிக்க இயலும். மை ஆதார் என்ற போர்ட்டலுக்கு சென்று என்டர் ஆப்ஷனை கிளிக் செய்த பின்னர் ஆதார் எண் கேப்ஷா குறியீட்டை உள்ளிட வேண்டும். இதனையடுத்து சென்ட் ஓடிபி என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து அது கிடைத்த பின்னர் உள்ளிட்டு என்டர் ஆப்ஷனை கிளிக் செய்யவும். அதன் பின்னர் டாக்குமெண்ட் அப்டேட் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இதனையடுத்து வழிமுறைகளை முழுவதுமாக படித்த பின்னர் அடுத்த ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். அனைத்து விவரங்களையும் சரிபார்த்த பிறகு I confirm that the above details are correct என்ற பாக்ஸை கிளிக் செய்யவும். அதன் பின்னர் தேவையான ஆவணங்களை பதிவேற்றம் செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இதனைத் தொடர்ந்து ஏழு நாட்களுக்குள் ஆதார் அட்டை இலவசமாக அப்டேட் இலவசமாக அப்டேட் செய்யப்படும் என்ற தகவல் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.